Thaiveedu, November இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ஒரு வீட்டில் ஐந்து பக்கங்கள். எழுதியவர் சேனா டேனியல் ஜீவா. வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். அரசனுக்கும் பூர்விகாவுக்கும் ஒரே செல்ல மகள் கார்த்திகா. அவர்களின் உலகம், மகிழ்ச்சி எல்லாமே அவள்தான். அளவற்ற அன்பில் வளர்ந்த அந்த சிறுமி தற்கொலைக்கு முயன்றது அவர்களை பாறை போல பிளந்தது. பேரதிர்ச்சியும் விளங்காத குழப்பமும் அவர்களை ஆட்கொண்டது. எப்படி இப்படி சம்பவிக்க முடியும் என்று வலியில் தத்தளித்த அவர்களுக்கு உயிரை முடிக்க கார்த்திகா ஏன் நினைத்தாள் என்பது புரியாத புதிராக இருந்தது. தாய் தந்தையின் அன்பால் சூழப்பட்ட கார்த்திகா இப்படி ஒரு முடிவுக்கு வருவாள் என்று அவர்கள் கனவிலும் நினைத்ததில்லை. குடும்ப வாழ்க்கையில் அரசனுக்கும் பூர்விகாவுக்கும் உரிய தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள் வெவ்வேறானதாக அமைந்தமையினால் இருவருக்கும் ஒருவரையொருவர் பிடிக்காமற் போனது. அவர்கள் வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டன. திருமணமான புதிதில் பூர்விகா அன்பாக நடந்து கொண்டாள். ஆனால் நாளடைவில் இருவருக்கும் ஏற்பட்ட தொடர் சண்டைகள் விவாகரத்துத்தான் ஒரே தீர்வு என்ற முடிவுக்கு அவர்களை இழுத்துச் சென்றன. நீதிமன்றத்தின் உத்தரவின்படி அவர்களின் உறவு முடிவுக்கு வந்தது. ஒரு காலத்தில் உயிராக இருந்த இருவரும் விதியின் முன் பிரிந்து சென்றனர். அந்த விவாகரத்து முடிந்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாகியிருந்தன. ஆனால் அந்த பிரிவின் விளைவுகளால் கார்த்திகா மிகவும் பாதிக்கப்பட்டதால் தான் தற்கொலைக்கு முயன்றாள் என்பதை உணர்ந்தபோது அவர்களின் மனம் பிளந்து போனது. விவாகரத்துத்தான் எங்கள் குழந்தையின் மனதில் ஆழமான காயத்தை ஏற்படுத்திவிட்டதோ என்ற வேதனையான எண்ணம் இருவரையும் துரத்தத் தொடங்கியது. பூர்விகாவின் மனதில் எப்பொழுதும் அவளுடைய பெற்றோர் மீதான அக்கறை இருந்தது. தம்பியை வெளிநாட்டுக்கு எடுத்துவிட வேண்டும், தங்கைக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற கனவுகள், எண்ணங்கள் அவள் மனதில் சுழன்று கொண்டிருந்தன. இந்த கனவுகளை அரசனோடு சேர்ந்து குடும்பமாக வாழ்ந்தால் நிறைவேற்றலாம் என்று நம்பினாள். ஆனால் அரசன் இயல்பாகவே எதற்கும் கவலைப்படாதவன். குடும்பத்தின் எதிர்காலம் பற்றி யோசிக்கும் பழக்கமே அவனிடம் இல்லை. வாழ்க்கையில் எந்த லட்சியமோ திசையோ இல்லாதவனாக இருந்தான். பொருளாதார நெருக்கடி காலங்களில் கூட எந்த கவலையும் இல்லாதது போல நடந்து கொண்டான். தினமும் உழைத்து தினமும் செலவழிப்பதே வாழ்க்கை என்று அவன் நம்பினான். வெளியே செல்லும்போது கூட சரியாக உடை அணியாமல் செல்லும் வழக்கம் அவனிடம் இருந்தது. பூர்விகா எவ்வளவு சொல்லியும் அவன் திருந்தவில்லை. இரவில் மது குடிப்பது அவனுக்கு பழக்கமாகிவிட்டது. அவன் அவளுடன் கோபமாக சண்டையிடவில்லை என்றாலும் தனிமையில் குடித்துவிட்டு உறங்குவதில்தான் அவனுக்கு அமைதி கிடைத்தது. அவனுடைய இந்த பழக்க வழக்கங்களை ஒரு கட்டம் வரை பூர்விகா பொறுத்துக் கொண்டாள்.
திருமண வாழ்க்கை ஆரம்பித்த காலத்தில் இருந்தே தானும் அவனும் எதிர்கொண்ட வலிகள், மௌனப் போராட்டங்கள், ஒற்றையனாய் உணர்ந்த இரவுகள் அனைத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதுதான் ஒரே வழியென அவள் ஒரு கட்டத்தில் எண்ணியிருந்தாள். மெல்லிய உடலமைப்பும் சற்று நீண்ட மூக்கும் தடித்த உதடுகளில் மெல்லிய பிங்க் நிறக் கோடுகளும் சேர்ந்து அவளது முகம் ஓர் அழகான ஓவியத்தைப் போல் இருந்தது. சற்று உயரம் கொண்டவளாகவும் வெளித்தோற்றத்தில் வசீகரம் நிறைந்தவளாகவும் இருந்தாள். இறுக்கமான பேண்ட் அணியும் போது அவளது கால்களில் உள்ள வளைவுகள் தெளிவாக காட்சியளிக்கும். ஆனால் அவள் அதை குறையாக கருதவில்லை. மாறாக, நான் யாழ்ப்பாணத்து சராசரி பெண்களுக்கு மேலான அழகுடையவள் என்ற பெருமையுடன் நம்பிக்கையோடு பேசுவதை அரசன் பலமுறை கேட்டிருக்கிறான். எப்போதும் புன்சிரிப்போடு இருப்பவளே பூர்விகா. ஆனால் அவளது கண்களில் இருந்த பார்வை மட்டும் வெறித்தனமாக கடிக்க காத்திருக்கும் நாய் போல தீவிரமாக இருப்பது வழக்கம். அந்த பார்வை அரசனோடு வாழ்ந்த நாட்களில் அதிகமாக தோன்றியதாக பூர்விகாவே உணர்ந்திருந்தாள். அந்த கடுமையான பார்வையின் தொடக்க காரணம் கனடா வந்த பின் அரசனுடன் ஏற்பட்ட முரண்பாடுகளாக இருந்தாலும் பின்னர் அவர்களுக்குள் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியும் ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. அத்துடன் அவளது வயிற்றில் உருவான கருவை அரசன் தாயின் கட்டாயத்தால் அவன் முடிவெடுத்து அழித்தது. அந்த நிகழ்வு அவளுக்குள் பெரும் கோபத்தை ஏற்படுத்தியது. அந்த நாளில் இருந்து அவளது பார்வையில் மென்மையில்லாத ஒரு கசப்பு பதிந்தது. பெரும்பாலும் அந்த மனநிலையுடன் அரசன் மீது மட்டும் கடுமையாக நடந்து கொண்டாலும் பிறரிடம் அவ்வாறு இல்லாமல் இருப்பது அவளுக்கு தெளிவாகவே தெரிந்திருந்தது. மனமுறிவு ஏற்பட்ட பொழுது அந்த முடிவு சரியா தவறா என்பதை காலமே தீர்மானிக்க வேண்டும் என்ற மனநிலையுடன் பூர்விகா விவாகரத்தை தேர்ந்தெடுத்தாள். அதே நேரத்தில் விவாகரத்தால் ஏற்பட்ட வலிகள் ஒரு நாள் தானாகவே மறைந்துவிடும் என்ற நம்பிக்கையும் அவளுக்குள் இருந்தது. இருவரும் சேர்ந்து வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை உணர்ந்ததும் அவர்கள் அந்த உண்மையை ஏற்றுக்கொண்டார்கள். இதனால் கார்த்திகாவின் மனம் சிதைந்தது. அவர்கள் பிரிந்து செல்லும்போது முக்கிய சொத்தான வீடு அப்போதைய சந்தை விலையின்படி மதிப்பீடு செய்யப்பட்டு இருவருக்கும் சமமாக பங்கிடப்பட்டது. அந்த வீட்டுக்குரிய அரைவாசி தொகையை பூர்விகா கொடுத்து அந்த வீட்டை வாங்கிக் கொண்டாள். சட்டத்தரணியின் மூலம் கொடுக்கப்பட்ட அதற்கான காசோலையை பெற்றுக்கொண்டு அவன் தன் தாயின் வீட்டுக்குச் சென்று விட்டான். நீதிமன்ற உத்தரவுப்படி அரசன் தன் மகளை வாரம் ஒருமுறை சனிக்கிழமை மட்டும் சந்திக்க அனுமதி பெற்றிருந்தான். அப்போது கார்த்திகாவுக்கு பதிமூன்று வயதாக இருந்தது. விவாகரத்துக்குப் பிறகு பதினோராவது வயதில் இருந்தே அவள் தந்தையிடம் இருந்த அன்பு ஓரளவாக குறைந்துவிட்டது. அந்த பதினோராவது வயதில் ஒரு கடுமையான சண்டைக்குப் பிறகே அரசன் வீட்டில் இருந்து வெளியேறினான். வெளியேறினான் என்பது சரியான வார்த்தை அல்ல, வெளியேற்றப்பட்டான் என்பதே உண்மை.
அதன்பின் அரசன் எந்த காரணத்துக்கும் பூர்விகாவின் வீட்டுக்குள் நுழைவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. திருமண முறிவின் போது தயாரிக்கப்பட்ட ஒப்பந்த பட்டியலில் இந்த நிபந்தனையும் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் அவனுடைய சந்திப்பு நாள் வந்ததும் கார்த்திகாவை அழைத்துச் செல்ல பூர்விகாவின் வீட்டுக்கு வருவான். அப்படி அவன் வரும்போது வீட்டின் வெளிப்பக்கத்தில் காரை நிறுத்தி கார்த்திகாவை ஏற்றிக்கொண்டு செல்வதுதான் வழக்கம். அவன் வீட்டுக்கு வரும்போது பூர்விகா உள்ளே நின்றபடி கதவின் இடுக்கினூடாக கார்த்திகா அவளது அப்பாவின் காரில் ஏறும் வரை பார்த்துக் கொண்டிருப்பாள். எந்த காரணத்துக்கும் அரசனுடன் அவள் பேசுவதில்லை. அவசியம் ஏற்பட்டால் மட்டும் சில வார்த்தைகள் பேசுவாள். அதைவிட எதுவும் பேசுவது இல்லை. ஒரு சில நேரங்களில் கார்த்திகாவை அழைத்துச் செல்ல தாமதமாக வந்தால் அவள் முணுமுணுத்தபடி வீட்டின் முன்பக்கமாக உள்ள கதவினோரத்தில் நின்று விடுவாள். அந்த முணுமுணுப்பு அவனுக்கு கேட்கும்படியாகவே அவள் நடந்து கொள்வாள். அது அவனுக்கு தெரியும். ஆனாலும் அவன் எதையும் வெளிப்படையாக காட்ட மாட்டான். அவன் எதையும் திருப்பிச் சொல்லாமல் போகின்றான் என்று கூட பூர்விகா மனதளவில் ஒரு நாளும் நினைத்தும் பார்த்ததில்லை. பூர்விகாவின் தனிப்பட்ட நடவடிக்கைகளில் அவன் தலையிடுவதில்லை. அது அவளுடைய சுதந்திரம் என்று விட்டுவிடுவான். பூர்விகா இவற்றுக்கெல்லாம் நேர்மாறான போக்கு கொண்டவள். வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருக்க வேண்டுமென்று நம்பும் அவள் நேர்த்தியாக உடை அணிவதிலிருந்து தன்னை அழகுபடுத்துவதிலும் மிகுந்த கவனம் செலுத்துவாள். பணத்தின் மீது எவ்வளவு கவனம் செலுத்துகிறாளோ அதே அளவு தன்னுடைய உடலின் மீதும் கவனம் கொடுப்பாள். இருவரும் உழைத்து சம்பாதிக்கும் வருமானம் வீட்டுக் கடன் கட்டுவதிலும் ஏனைய தேவைகளை சமாளிப்பதிலும் முடிந்துவிடும். கொஞ்சம் பணம் சேமிக்க முயற்சி செய்தாலும் அவளுடைய குடும்பத்தினர் தொலைபேசியில் பேசும்போது பத்து பதினோராவது நிமிடத்தில் பணம் எங்கே, வெளிநாட்டுக்கு எடுத்துவிட முடியுமா என்பது குறித்தே பேசுவார்கள். அப்படி அவர்கள் பேசும்போது எப்படி பணம் மிச்சம் பிடித்து சேமிக்க முடியும் என்ற எண்ணம் பூர்விகாவுக்குள் எழும். கார்த்திகா தன்னுடைய தாயை பற்றி சொல்கின்ற குற்றச்சாட்டில் பிரதானமானது தன்னுடைய தாய் ஒரு ஆண் நண்பரோடு திரிவது, கதைப்பது அவளுக்கு கொஞ்சமும் பிடிக்காத விஷயமாக இருந்தது. அவளுடைய தாய் தன்னுடைய ஆண் நண்பரோடு பேசிக் கொண்டிருக்கும் போது தன்னை கண்டதும் பெண் நண்பர்களுடன் கதைப்பது போல பேசுவதும், இரவில் தூங்கும்போது போர்வைக்குள் செல்போனை ஒளித்து வைத்து கதைப்பதும் அவளுக்கு தெரிந்தது. அவள் பல தடவை அதை கண்டுபிடித்திருந்தாள். அதை அவள் அரசனிடம் சொன்னபோது அவன் அதை பெரிதாக பொருட்படுத்தாத மாதிரி விட்டுவிட்டான். அது யாருமில்லை, அரசனின் நீண்டகால நண்பன் சுந்தரம்தான். அரசன் யாழ்ப்பாணத்தில் படித்துக் கொண்டிருந்த காலத்தில்தான் சுந்தரம் அவனுடன் நட்பாக பழகினான். ஒரே பாடசாலை ஒரே வகுப்பில் படிக்கும்போது அரசனுக்கு பிடிக்காத பல விஷயங்கள் அவனிடம் இருப்பதை அறிந்திருந்தான். பின் கனடாவுக்கு குடிபெயர்ந்து அவனும் வந்தான். வந்த காலத்தில் இருந்து அவனோடு தொடர்ந்து நட்பாக இருந்தவன் அவன் அடிக்கடி வீட்டுக்கு வரத் தொடங்கிய பின் அவனுடைய போக்கில் தவறைக் கண்டான். அதனால் அவனோடு கதை பேச்சை வைத்துக் கொள்வதை நிறுத்திக் கொண்டான்.
தன்னுடைய வீட்டுக்கும் வரக்கூடாது என்று திட்டவட்டமாக கூறிவிட்டான். ஆனால் அவன் பூர்வீகாவுடன் சேர்ந்து திரிவதுடன் நில்லாது வீட்டுக்கும் தொடர்ந்து வந்தான். அதைக் கண்ட அரசனால் தன் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. சுந்தரம் குறுகிய காலத்தில் மிக வசதி படைத்தவனாக மாறினான். திருமணம் செய்து மனைவியையும் இங்கு அழைத்து வந்தான். அதன்பின் அவனுக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தன. இருவரும் உழைக்கும் பணத்தில் நிறைய சேமிக்கத் தொடங்கினார்கள். இரண்டு வீடுகளும் இரண்டு வாகனங்களும் அவர்கள் வாங்கினார்கள். அவளுடைய மனைவியும் வேலைக்கு போனாள். இருவருமே சிக்கனமாக இருந்ததால் வரும் வருமானத்தில் பெருந்தொகையை தங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு வட்டிக்கு கொடுத்தனர். அதன் வழியாகவும் அவர்களுக்கு பணம் பெருகத் தொடங்கியது. பிரிந்து வாழத் தொடங்கிய காலத்தில் இருந்து அரசன் அவனுடைய அம்மாவின் வீட்டிலேயே இருக்கத் தொடங்கிவிட்டான். அம்மா இப்போது இரண்டு மாதமாக அவனை திரும்பவும் திருமணம் செய்யும்படி ஒரே நச்சரிக்கத் தொடங்கிவிட்டாள். திருமணம் காலாகாலத்தில் செய்ய வேண்டுமென்று அவர் சொல்லும் போதெல்லாம் அதற்கு அவன் பல்வேறு காரணங்கள் சொல்லி அதை தட்டிக் கழித்த போது இம்முறை ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு விடாப்பிடியாக அம்மா இருக்கின்றார் என்பதை உணரக்கூடியதாக அவனுக்கு இருந்தது. இந்த விஷயம் சம்பந்தமாக கார்த்திகாவிடம் அவன் சொன்னபோது கார்த்திகா சொன்னாள், அப்பா, எந்த காரணத்தைக் கொண்டும் உங்களை திருமணம் செய்ய நான் விடமாட்டேன். உங்களுக்கும் அதிலே விருப்பம் இல்லை என்று எனக்கு தெரியும். நான் எங்கட அப்பம்மாவோட கதைப்பேன் என்றாள். அதன்படி கார்த்திகா அவனுடைய அம்மாவுடன் கதைத்ததும் தற்காலிகமாக அதை நிறுத்தினாள். இவ்வளவு துணிச்சல் கார்த்திகாவுக்கு எங்கிருந்து வந்தது என்று அவன் ஆச்சரியப்பட்டான். அவன் உடலும் மனமும் சுகத்தை அனுபவிக்க தேடுவது கிடையாது என்றும் அவன் எப்போதும் அன்புக்காகவும் அரவணைப்புக்காகவும் ஏங்கி தவித்துக் கொண்டு இருப்பதாகவும் பூர்வீகா நினைத்துக் கொள்வாள். அதை அவள் பலமுறை அவனிடம் சொல்லியிருந்தாள். ஆனால் அவன் அதை கவனிக்காத போதும் அவனோடு வெளிப்படையாக அன்பை பகிர்வதற்கு அப்பால் அவளுடைய வாழ்க்கை அவள் மேல் பெரும் சுமையை சுமத்திவிட்டிருந்தது. கல்யாணம் செய்வதற்கும் கனடா வருவதற்கும் அவள் பெரிதாக அப்போது விரும்பவில்லை. அதை அவள் தன்னுடைய பெற்றோரிடம் சொல்லியிருந்தாள். ஆனால் தன்னுடைய குடும்பத்தை வெறுக்கக்கூடாது என்பதற்காகவும் குடும்பத்தின் வறுமை காரணமாகவும் அவள் இந்த முடிவுக்கு வந்தாள். எப்படியோ கனடா போனால் தன்னுடைய குடும்பத்தை வசதியான நிலைக்கு கொண்டு வரலாம் என்ற நம்பிக்கையோடு அவள் இருந்தாள். வந்த காலத்தில் இருந்தே அந்த நோக்கத்தை நோக்கி தன்னை நகர்த்திக் கொண்டிருந்தாள். பூர்விகா பகல் முழுவதும் வேலை செய்துவிட்டு பின் வீட்டுக்கு வந்து சமைத்து வைத்துவிட்டு சோர்ந்து போன அவளுடைய வாழ்க்கையில் இரவு ஒன்று வந்தால் ஒரு பெரிய மெழுகுவர்த்தியின் வெளிச்சத்தில் உட்கார்ந்து இருப்பது போல ஒரு மங்கிய மின்விளக்கின் பக்கத்தில் எப்போதும் இருப்பாள். அப்போதுதான் அவள் தொலைபேசியை கையிலெடுத்து ஏதேனும் பார்த்து கொண்டிருப்பாள். இது இரவு தூங்குவதற்கு முன்னால் செய்வது. இது அவளுக்கு நீண்ட கால பழக்கமாகவே இருந்து வந்தது. அப்படி அவள் அந்த மெல்லிய வெளிச்சத்தில் இருப்பது அவளுடைய உடலில் இருந்து ஒரு வகையான உணர்ச்சியை மீட்டு நிரப்புவது போல அவளுக்கு இருக்கும்.
அவளது கண்கள் வானத்தில் மிதக்கும் ஒளி நட்சத்திரம் போல பிரகாசிக்கும். அப்போது அவளை பார்க்கும்போது பேரழகோடு இருப்பது போல தோன்றும். அதுதான் அவளுக்கு அந்த நாளின் ஒரு நிம்மதியான நேரம் என்று சொல்லலாம். கொஞ்ச நேரம்தான் அவள் அப்படி அனுபவிப்பாள். அது நீடிக்காமலே தூக்கம் வந்துவிடும். அப்போது அவள் அறைக்குள் நுழைந்ததும் கட்டிலில் தூங்கிக் கொண்டிருக்கும் அரசனின் பக்கத்தில் அவளும் படுத்துக் கொள்வாள். இரவுகள் வந்ததும் அவனை அணைத்துக் கொள்ள வேண்டும் போல் அவளுக்குள் ஒரு உணர்வு எழும். ஆனால் ஒரு வகையான புரியாத உணர்ச்சி அவளை தடுக்கச் செய்யும். அவனும் நானும் ஒரே நிலைமையில் இருப்பது எப்போதும் சாத்தியமில்லை என்று அவன் கூட வாழ்ந்த நாட்களில் அவள் உணர்ந்திருந்தாள். ஒரு கணம் அந்த நினைவுகள் மனதில் வந்து போகும். அப்படியே அந்த ஆசைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு அமைதியாக தூங்கிவிடுவாள். அவளுடைய பல இரவுகள் இப்படித்தான் அமைதியாக கடந்து போயின. அவன் அவளுடைய வீட்டை விட்டு வெளியேறிய பின்தான் அவளுடைய மன அமைதியிலும் பொருளாதார நிலையிலும் பெரும் மாற்றம் வரத் தொடங்கியது. அவள் விரும்பியவாறு வாழத் தொடங்கிய வேளையில்தான் அவனுடைய தம்பியை பிரான்சுக்கு எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போது அவளிடம் சேமிப்பில் இருந்த பணத்தை தவிர வேறெதுவும் இருக்கவில்லை. மிகுதியாக பணம் தேவைப்பட்டு பணக்கஷ்டம் ஏற்பட்ட போது அப்போது சுந்தரத்திடம் நூறு இருநூறு டாலர் என்று வாங்கிக் கொண்டிருந்தவள் திடீரென அவனிடம் நாற்பதாயிரம் டாலர் கேட்டபோது அவன் வட்டிக்கு கொடுத்தான். அவன் கொடுக்கும்போதே இது தன்னுடைய பணம் இல்லை, நண்பனுடைய பணம் என்றுதான் சொன்னான். ஆனால் பூர்விகாவின் மனம் அதனை நம்பவில்லை. இது அவனுடைய பணம்தான் என்பதை அவள் உறுதியாக நம்பினாள். ஏற்கனவே பல தடவை அவளுடன் கடைகளுக்கு சென்றபோது அவள் அவனை கவனித்து வைத்திருந்தாள். அவனுடைய இயல்பில் கஞ்சத்தனமும் காசு பைத்தியமும் இருப்பதை அவனோடு பழகிய காலத்தில் அவள் நேரில் பல தடவை பார்த்திருக்கின்றாள். அவனிடம் வாங்கிய பணத்துக்கு வட்டித் தொகையாக மாதம் எண்ணூறு டாலர் அவள் செலுத்தத் தொடங்கினாள். அந்த பணத்தை அவள் பெற்றுக்கொண்ட பின்னரே சுந்தரத்துக்கும் பூர்விகாவுக்கும் இடையில் நெருக்கமான உறவு தொடங்குகிறது. ஆரம்பத்தில் அவ்விருவருக்கும் இடையில் உறவு மிகவும் சந்தோஷமாகவே போய்க் கொண்டிருந்தது. அரசன் வீட்டை விட்டு வெளியேறிய பின்னர் அவன் அடிக்கடி வருவது கார்த்திகாவுக்கு பிடிக்காத விடயமாக இருந்தது. அதனால்தான் கார்த்திகா ஒரு தனிமையை விரும்புகின்றவள் போல அவளுடைய நடவடிக்கைகள் அமைந்துவிட்டிருந்தன. பின்னர் தன்னுடைய வாழ்க்கையின் போக்கை மெல்ல மெல்ல அவள் மாற்றிக்கொள்கிறாள். பள்ளிக்கூடத்துக்கு போய் வந்தால் அறைக்குள்ளேயே எப்போதும் அவள் இருப்பாள். அந்த தனிமைதான் அவளை மன உளைச்சலுக்கு கொண்டு சென்றுவிட்டது. இது பற்றி பூர்விகாவுக்கு ஆரம்ப காலத்தில் எதுவும் தெரியவில்லை. அவள் புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருந்தாள். அந்த அளவுக்கு அவளுக்கு வேலைப்பளு அதிகரித்தது. கார்த்திகாவின் போக்கில் ஏற்பட்ட மாற்றத்தை பின்னர்தான் அவள் அவதானிக்கத் தொடங்கினாள். வீட்டை விட்டு அரசனை வெளியேற்றுவதில் விடாப்பிடியாக இருந்து பின் அவனை வெளியேற்றிய பின் இப்போதுதான் தான் தவறு செய்துவிட்டேன் என்று நினைத்து கவலை கொண்டாள். கார்த்திகாவுக்கு ஏற்பட்ட மன சிதைவுக்கு காரணம் தங்களுடைய திருமண முறிவுதான் என்று பூர்விகா ஒருமுறை யோசித்தும் பார்த்தாள்.
அவளுக்கு இன்னொரு பக்கம் கார்த்திகாவுக்கும் அவளுடைய அப்பாவிற்குமான இடைவெளி அதிகரித்தது. இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்றும் ஒரு யோசனை தோன்றியது. அதுதான் சரியான காரணமாக இருக்கலாம் என்று அவள் உணர்ந்த போதெல்லாம் அதை சரி செய்ய முயற்சிக்க வேண்டும் என்று அவள் விரும்பினாள். ஆனால் இடையில் வந்த அவளுடைய மீட்பரும் வட்டிக்கு பணம் கொடுப்பவரும் காதலனாக இருந்த சுந்தரத்துடன் ஏற்பட்ட நெருக்கமான உறவுதான் இத்தனை மாற்றங்களுக்கு காரணமா எனவும் அவள் யோசிக்கத் தொடங்கினாள். நெருக்கடியான சூழ்நிலையிலும் எந்த பிரச்சனையையும் மிக லாவகமாக கடந்து செல்லும் திறமை அவளுக்கு இயல்பாகவே இருந்தது. உயர் புத்தி கூர்மை கொண்டவளாகவும் தன்னை சுற்றி நடக்கும் சமூக நிகழ்வுகளை கவனித்து புரிந்து கொள்ளும் பழக்கம் அவளுக்கு பிறப்பில் இருந்தே இருந்ததாக அவள் நம்புகிறாள். ஆனால் சில நாட்களாக அவளுக்கு மிகுந்த நெருக்கடியான காலம் வந்துவிட்டது போலவே உணர்ந்தாள். பண நெருக்கடி, மன அழுத்தம் எல்லாமே அதிகரித்தது போல அவளுக்குள் ஒரு சோர்வு ஏற்பட்டது. தொடர்ந்து பல இரவுகள் தூக்கமின்றி கழிந்தன. வட்டிக்கு வாங்கிய பணத்துக்கு வட்டி கொடுக்க வேண்டியது, வீட்டுக்கான மாதக்கடனை செலுத்த வேண்டியது, ஏனைய தேவைகளுக்கான செலவுகள் இவை அனைத்தும் அவளை நெருக்கடிக்குள் தள்ளின. அந்த நிலையில் சுந்தரத்துக்கு மாதம் மாதம் கொடுக்க வேண்டிய வட்டிப் பணத்தை இரண்டு மாதங்கள் தவறவிட்டாள். அதனால் சுந்தரம் அவளுடன் பேசும்போதும் வீட்டுக்கு வரும்போதும் அந்த பணம் குறித்து எச்சரிக்கையாக பேசத் தொடங்கினான். ஆனால் அதற்கும் சுந்தரம் நியாயம் கற்பித்துக் கொண்டிருந்தான். அதாவது வட்டிக்கு கொடுக்கப்பட்ட பணம் தன்னுடையது அல்ல, நண்பனிடம் இருந்து வாங்கிக் கொடுத்த பணம்தான் என்று அவன் சொல்லிக் கொண்டே இருந்தான். ஆனால் அவன் எத்தனை முறை சொன்னாலும் அவள் அதை நம்பவில்லை. ஏற்கனவே அவன் மீது அவளுக்குள் ஒரு வெறுப்பு உருவாகி வந்திருந்தது. அதற்கு காரணம் அவனுடைய தனிப்பட்ட நடவடிக்கைகள்தான். அவனுடன் இருக்கும்போது யாராவது தொலைபேசியில் அழைத்தால் யார் உனக்கு போன் செய்கிறார்கள் என்று கேட்பான். அவளுடைய செல்பேசியை எடுத்து பார்த்து யார் யார் அழைத்தார்கள் என்று கவனிப்பான். சில ஆண்களின் பெயர்கள் இருந்தால் அது யார் என்று சந்தேகத்துடன் கேட்பான். காசு விஷயத்தில் வெளியில் போகும்போது சுந்தரத்தின் நடத்தை பல வகையில் அவளை பாதித்தது. வட்டிக்கு பணம் கொடுப்பவர்களை அவள் ஏற்கனவே பலரை பார்த்திருந்தாள். அவர்கள் பணத்தில் ஆசை கொண்டிருந்தாலும் ஒரு அளவு அவர்களுக்கு மனசாட்சி இருந்தது. ஆனால் சுந்தரம் அப்படியில்லை. அவனுக்கு முக்கியமானது காசுதான். அவள் இவ்வளவு சிக்கலில் இருக்கும்போதும் கொடுத்த பணத்துக்கான வட்டியை அவனுக்கு கொடுக்க முடியாமல் போனதையே பெரிய பிரச்சனையாக அவன் எடுத்துக்கொண்டான். ஒவ்வொரு நாளும் அவன் அவளுடைய வீட்டுக்கு வரும்போது அவளுடைய பிள்ளைக்கு சாப்பாடு, சாக்லேட் போன்ற எதையும் கொண்டு வர மாட்டான். கஞ்சல் கசவாரம் என்று அவள் மனதுக்குள் எண்ணிக்கொள்வாள். தொடர்ந்து பல நாட்களாக அவனுடைய அழைப்புகளை திட்டமிட்டே தவிர்த்து வந்தாள். அந்த செயல்களால் அவன் அவள் மீது கோபம் கொண்டான். ஒரு நாள் காலை நேரத்தில் வீட்டு வாசலில் வந்து நின்றான். பூர்விகா மகளை பள்ளியில் இறக்கிவிட்டு வீட்டுக்கு திரும்பும்போது சுந்தரம் காருக்குள் அவளை எதிர்பார்த்து காத்திருந்தான். அவளைக் கண்டதும் காரை விட்டு இறங்கி அவளுடன் உள்ளே வீட்டுக்குள் சென்றான்.
அவள் எதுவும் பேசாமல் சோஃபாவில் உட்கார்ந்தாள். அவனும் உட்கார்ந்தான். எதுவுமே பேசாத ஒரு நிலை அவர்களுக்கிடையே சிறிது நேரம் இருந்தது. சில நிமிடங்கள் பேசாமல் நடமாடாமல் வெறும் ஒளியும் காற்றும் மட்டும் இடையில் நின்றது. அதை உடைக்கும் வகையில் சுந்தரம் கேட்டான். நான் எத்தனை தடவை உனக்கு போன் பண்ணினேன், ஏன் எடுக்கலை? ஒரு சண்டை பிடிக்கும் மனப்போக்கில் அவன் கேட்டான். அவன் கேட்கும் அந்த கணத்தில் அவளுக்குள் ஒரு விஷ கோபம் சுழன்று எழுந்தது. என்னை முடிச்சவனே ஒரு நாளும் சந்தேகப்படவில்லை. நீ மட்டும்தான் என் போனையே எடுத்து நோண்டி பார்ப்பாய். ஆண்களின் பேரில் எனக்கு ஏதாவது ஒரு போன் வந்திருந்தால் அது யார் என்று ஒரு சந்தேகம் கொண்டே என்னிடம் விசாரணை நடத்துவது. எனக்கு எதுவும் தெரியாது என்று நினைச்சுக்கிட்டு நீ காட்டுற கூத்து கொஞ்ச நஞ்சமில்லை. எல்லாத்தையும் இவ்வளவு தூரம் வரை நான் பொறுத்திருந்ததே எனக்கு பெரிய விஷயமாக இருந்தது. உன்னுடைய போக்கு சரியில்லை. பெண்களை நீ ரொம்ப கேவலமாக நடத்துற. அளவுக்கு அதிகமாக நீ என்னில் அதிகாரம் பண்ணுற. மனிதர்களை விட நீ பணத்தை தான் அதிகம் பார்க்கிறாய், விரும்புகிறாய். உனக்கும் எனக்கும் எந்த வகையிலும் பொருந்தாது என்றாள். பின்னர் ஏதோ தன்னுடைய வாழ்க்கையில் பெரிய தவறு ஒன்று செய்துவிட்ட ஒரு உள்ளுணர்வு அவளுக்குள்ள சொல்லியது. மீண்டும் அவள் வெடித்து அழுது கொண்டு, அவன் அம்மாவின் கதையை ஏற்றுக்கொண்டு என் வயிற்றில் வளர்த்த மூத்த பிள்ளையை அழிக்கச் சொன்னவன்தான். இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் அவன் நல்ல மனிதன் என்று எனக்கு தெரியும். அவனுடைய அம்மாவின் பிடியில் இருக்கிறான். அவள்தான் அவனை ஆட்டிப் படைக்கிறாள். என்மேல் இருக்கின்ற கோபத்திலே எனக்கு எதிராக அவனை வைத்து காய் நகர்த்துகிறாள். எத்தனை முறை விளக்கினாலும் அவனுக்கு விளங்குவது கிடையாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் அவனுடைய தாய்தான் காரணம் என்பதை அவன் புரிந்து கொள்ளவே சிரமப்படுகிறான். அவனை அவனுடைய அம்மாவின் கட்டுப்பாட்டில் இருந்து என் பக்கம் கொண்டு வர முடியவில்லை. என் பிள்ளையின் மீது அவன் வைத்திருக்கும் பாசம் எனக்கு தெரியும். பிள்ளைக்கு ஏதாவது என்றால் உடனே ஓடி வருவான். பிள்ளைக்கு தேவையான எல்லா பொருட்களும் அவனே வாங்கித் தருவான். நீ ஒரு நாளாவது ஒரு சாக்லேட் துண்டு வாங்கித் தந்ததுண்டா? எந்நேரமும் வட்டிக்காசு கணக்கு பார்த்து கொண்டே இருக்கிற நீ. திடீரென்று கண்களில் கோபம் வந்தது அவளுக்கு. அவன் மீது தீராத கோபத்தோடு அவள் சொன்னாள், பணமின்றி பொருளின்றி உழைக்கும் அவனோடு ஒப்பிட்டு பார்த்தால் நான் தான் எவ்வளவோ திறமைசாலி, எவ்வளவோ நல்லவனும் கூட. இந்த மாத கடைசிக்குள் நான் உன்னுடைய நாற்பதாயிரம் டாலரையும் வட்டிக்காசையும் தருகிறேன். ஸ்ட்ரோபில் ஹாஸ்பிட்டல் முன்னால் இருக்கின்ற டிம் ஹோட்டன் தேத்தனி கடைக்கு இந்த மாச கடைசியில் வரும் ஞாயிற்றுக்கிழமை வா. உனக்கு தர வேண்டிய வட்டிக்காசையும் நீ தந்த முழு பணத்தையும் அங்கேயே கொடுக்கிறேன். இப்ப நீ வீட்டை விட்டு வெளியே போகலாம். அவன் எதுவும் பேசாமல் இருந்ததால் அவள் மீண்டும் சொன்னாள், போடா வெளியே, உனக்கும் எனக்கும் இனிமேல் எந்த உறவும் கிடையாது. அவன் அமைதியாக எழுந்து தனது கார் நின்ற இடத்தை நோக்கி நடந்து சென்றான். அவள் கைத்தொலைபேசியை எடுத்து அரசனின் இலக்கத்துக்கு அழைத்தாள். மறுமுனையில் ஒருமுறை ஒலித்தவுடன் அவன் எடுத்துவிட்டான். சிறிது நேரம் அவள் எதுவும் பேசாமல் இருந்தாள். என்னாச்சு? உனக்கு வேலை செய்யும் இடத்தில் ஏதாவது பிரச்சனை நடந்ததா? அல்லது கார்த்திகாவுக்கா? அவளுடைய பள்ளிக்கூடத்தில் இருந்து போன் வந்ததா என்று அவன் கேட்டான்.
அவளுக்கு மனதில் ஏதோ தோன்றியது. அவள் உடைந்து அழத் தொடங்கினாள். பள்ளிக்கூடத்தில் இருந்து போன் எதுவும் வரல. எனக்குத்தான் கொஞ்ச நாளாக உடலும் மனமும் சரியில்லாமல் இருக்கு. எனக்கு தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் போல இருக்கு கொஞ்ச நாளாக. அதையும் செய்து விடுவேன் போல பயமாக இருக்கு. இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக கடவுளின் வெளிச்சம் கார்த்திகா மேல் விழுந்திருக்கு. அவள் இப்ப நிறையவே தேறிக் கொண்டிருக்கிறாள். முழுமையாக உடல் நலத்திலும் மனநிலையிலும் பழைய நிலைக்கு திரும்புவாள் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கு. நாங்கள் சேர்ந்து வாழ்ந்தால் அப்படி நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குதுன்னு நான் நம்புறேன். கடந்த காலத்தில் யார் யார் பிழை செய்தோம் என்று ஒருவர் மற்றொருவரை குறை கூறுவதை விட்டுவிட்டு எல்லாவற்றையும் மறந்து உன்னிடம் மன்றாட்டமாக கேட்கிறேன். நாம் மீண்டும் சேர்ந்து வாழலாமா? ஒரே மூச்சில் சொல்ல வேண்டியவற்றை சொல்லி முடித்தாள். அரசன் தொலைபேசியில் மௌனமாக அவள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தான். என்ன ஒன்றும் பேசாம இருக்கிறீங்க என்று அவள் கேட்டாள். அவன் சற்றே யோசித்துவிட்டு, உனக்கு விருப்பமாக இருந்தால் நான் உன்னுடன் மீண்டும் சேர்ந்து வாழறேன். எனக்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் ஒரு நிபந்தனை உன்னிடம் வைக்கிறேன். அதற்கு நீ உடன்பட்டால் நான் இப்பொழுதே உன்னுடன் சேர்ந்து வாழ விரும்புகிறேன் என்றான். மறுமுனையில் பூர்விகா தீவிரமாக யோசிக்கத் தொடங்கினாள். அவன் கேட்கப் போகும் நிபந்தனை என்னவாக இருக்கும்? தனக்கும் சுந்தரத்துக்குமான உறவு பற்றியதா, அல்லது தன்னுடைய குடும்பத்துக்கு செய்த உதவிகளை நிறுத்தச் சொல்கிறானா? எதை கேட்டாலும் பிள்ளையின் எதிர்காலத்தை மனதிற்கொண்டு உடன்பட வேண்டும் என்று அவள் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். என்ன சொல்லுங்க என்று அவள் மீண்டும் கேட்டதும் அவன் சுய நினைவுக்கு வந்தான். சொல்லுங்க, என்ன நிபந்தனை? பெருசா ஒன்றுமில்லை. எந்த ஒரு காரணத்துக்காகவும் கார்த்திகாவை கை நீட்டி அடிக்கக்கூடாது. இதற்கு ஓகே என்றால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றான். அவள் நிம்மதியாக மூச்சு விட்டாள். அப்படியா, நல்லதுதானே சொல்றீங்க, இனிமே அவளை நான் அடிக்க மாட்டேன் என்றாள் அடக்கமான குரலில். சிறிது நேரம் யோசித்தவள் திடீரென்று முடிவு எடுத்தவள் போல சொன்னாள். இன்றைக்கே இங்கு வரலாம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படியா, நான் இன்றைக்கே வருகிறேன் என்று சொல்லி முடிப்பதற்கு முன்பே, உங்களால் எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா என்று அவள் கெஞ்சும் குரலில் கேட்டாள். உனக்கு என்ன உதவி வேண்டுமென்றாலும் தயங்காமல் என்னிடம் கேள் என்றான். எனக்கு நாற்பதாயிரம் டாலர் அவசரமாக தேவைப்படுகிறது, உன்னால் முடிஞ்சா தர முடியுமா என்று சொல்லி முடிப்பதற்குள் அவன் கூறினான். ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் உனக்கு தருகிறேன். என்னிடம் ஒரு லைன் ஆஃப் கிரெடிட் கார்டு இருக்கு. அதில் ஒரு லட்சம் டாலர் வரையிலான லிமிட் இருக்கு. நான் இன்னும் ஒரு சதமும் எடுக்காமல் வைத்திருக்கிறேன். அந்த கிரெடிட் கார்டில் இருந்து எடுத்து தருகிறேன். திரும்ப கொஞ்சம் கொஞ்சமா கட்டலாம் தானே, ஒன்றுக்கும் யோசிக்க வேண்டாம். அவள் நினைத்த காரியம் இவ்வளவு எளிதாக முடியும் என்று எதிர்பார்க்கவே இல்லை. உடைந்த குரலில் சொன்னாள். மிகப்பெரிய உபகாரமும் நன்றியும் என்றாள். ஏதோ ஒரு யோசனை தோன்றியது அவளுக்கு. பின் அவள் கேட்டாள், நான் உங்களுக்கு எவ்வளவோ கொடுமைகளை செய்த போதும் எல்லாவற்றையும் மறந்து என்னை ஏற்றுக்கொள்வதற்கு உங்களால் எப்படி முடிந்தது?
அவன் சிரித்தபடி, அதை பற்றி பெரிதாக ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் நானும் நிறைய பிழைகளை விட்டிருக்கிறேன். ஒன்று மட்டும் சொல்வேன். உன் மீது கொண்ட காதல்தான் அதற்கான முதற் காரணம். அவள் மனதுக்குள் சிந்தித்தாள். இவ்வளவு பெருந்தன்மை கொண்டவனா என் கணவன்? அவள் இன்னமும் பல விடயங்கள் பற்றி நினைத்துக் கொண்டிருக்கும் போது அவன் சொன்னான், இன்றைக்கு பின்னேரம் வேலை முடிந்ததும் உன்னுடைய வீட்டுக்கு வர்றேன் என்று சொல்லிவிட்டு கைத்தொலைபேசியை துண்டித்து விட்டான். நன்றி.